இல்லையா? புரிஞ்சுச்சா? பாவத்தை குறித்து நேற்றுக்கு பார்த்தோம். அதுல விசுவாசம், பாவம் பாவம் என்று சொல்லும்போது மனுஷனுடைய வாழ்க்கையில பாவம் பாவம் பாவம்னு நேற்றுக்கு நிறைய காரியங்கள் என்ன செய்தோம், கேட்டுக்கிட்டே இருந்தோம். இந்த பாவத்திலிருந்து விடுதலையை கொடுக்கும்படியாகத்தான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து பரலோக மகிமையை விட்டு இந்த பூலோகத்திலே வந்தார். அந்த பாவம் செய்து நிர்பந்தமான நரகாக்கினைக்கு நேராய் கடந்து சென்று கொண்டிருந்ததான அந்த மனுஷனை விடுவித்து மீட்டு பரிசுத்தப்படுத்தி பரலோக ராஜ்யத்தில் கூட்டி சேர்க்கும்படியாகத்தான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து பரலோக மகிமையை விட்டு நமக்காக இந்த பூமியில வந்து அடிக்கப்பட்டார். மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் வசனத்தை வாசிக்கும் போது நமக்கு தெரியும், அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி ரட்சிப்பார். பாவத்திற்கு அடிமையாக்கப்பட்டு கிடக்கிற மனுஷனுடைய வாழ்க்கையில் இருக்கிறதான பாவத்தை அவர் நீக்கி அந்த மனுஷனை பரிசுத்தப்படுத்தி அவர் சந்தித்து ரட்சித்து அவன் பரிசுத்தமாய் ஜீவிக்கும்படியாக தேவ ஆவியானுடைய பலனை அவருக்கு கொடுத்து பரிசுத்தப்படுத்தி தன்னோட சொந்த பிள்ளையாய் மாற்றி பரலோகத்தில் கூட்டி சேர்க்கிறார். நாம் பாவம் செய்கிறோம். அந்த பாவத்தை நாம் அறிக்கையிட்டு அவருடைய பாடுகளை நினைத்து அவரோடு கூட நாம் ஐக்கியப்பட்டோம் என்று சொன்னால், ஆண்டவரே எனக்காகத்தான் அடிக்கப்பட்டீர், எனக்காகத்தான் நொறுக்கப்பட்டீர், எனக்காகத்தான் பாடுகளை ஏற்றுக்கொண்டீர் என்று சொல்லி விசுவாசத்தோடு அவரை நோக்கி கெஞ்சி பாவங்களை அறிக்கையிட்டு விட்டு விடுவோம். ஆனால் முக்கியமான காரியம், பாவங்களை அறிக்கையிட்டு அதை விட்டு விடணும். நிறைய பேருடைய வாழ்க்கை என்னன்னா, அந்த பாவத்தை அறிக்கையிடுவாங்க. ஏன் ரட்சிப்பு உண்டாகல, விடுதலை உண்டாகலைன்னா, பாவத்தை அறிக்கையிடுவார்கள், அதை விட்டு விடுகிற சோபம் அங்கே இருக்கா என்று சொன்னா இருக்காது. அதை விட்டு விட வேண்டும். கர்த்தர் எப்படி நம்மை விடுவிப்பார் என்று சொன்னா, பாருங்க, ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். நீங்க ஒருவேளை பாவம் நிறைய பேருக்கு என்ன சொன்னா, நல்ல பிள்ளையா வாழணும் தான் எல்லாருக்கும் ஆசை. கெட்ட பிள்ளையா வாழணும் யாருக்கு ஆசை இருக்கா? ஆ இல்லை, அப்படிதானே? எல்லா மனுஷருடைய வாழ்க்கையிலும் என்னன்னா, நல்லவங்களா வாழணும்னு தான் ஆசை இருக்கும் எல்லாருக்கும். நான் நல்லவனா இருக்கணும், ஒரு சமுதாயத்துல எல்லாராலையும் நல்லவனோடு சொல்லக்கூடிய ஒரு வாழ்க்கை எனக்கு வேணும்னு தான் எல்லாருக்கும் ஆசை இருக்கும். ஆனா பாருங்க, நிறைய நேரத்துல என்ன செய்திரும்னா, எல்லாம் முடிஞ்ச பிறகு யோசிப்போம், ஐயையோ நான் இப்படி பாவம் செய்துட்டேனே, ரொம்ப துக்கப்படுவோம். இதான் மனுஷனுடைய வாழ்க்கை நடக்கு. ஏன்னா நம்ம செய்யக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய அந்த காரியத்தை நம்மளை அறியாமலே செஞ்சிடறோம். அதான் காரியம். நல்லா புரிஞ்சுக்கோங்க. நம்ம கோபப்படக்கூடாது, நம்ம சண்டை வைக்கக்கூடாது, அடி வைக்கக்கூடாதுன்னு நினைக்கிறோம். ஆனா நம்மளை மிஞ்சி அது நடந்து போயிருது. அதுக்கப்புறம் யோசிக்கிறோம், ஐயோ நான் கொஞ்சம் அடங்கி போயிருக்கலாமே, கொஞ்சம் தாழ்ந்து போயிருக்கலாமே யோசிக்கிறேன். ஏன்னா உங்களை மிஞ்சி அந்த பாவம் மேற்கொண்டு வெளியே வந்துடுது.
உங்களை தாண்டி அந்த பாவம் உங்களை நோக்கி வெளியே வர்றதுனால தான் உங்களால முடியல. அதே இடத்துல கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இடத்துல உங்கள் பாவங்களை அறிக்கையிட்டு விட்டு விடுவீர்கள் என்று சொன்னால் அந்த பாவம் உங்களை மேற்கொள்ளாதபடி பாவத்தின் பலனை உங்களை விட்டு அவர் பிடுங்கி போடுவார். அவர் கல்வாரியிலே பாடுபட்டது அதற்காகத்தான். கெத்செமனே தோட்டத்திலே ரத்தத்தின் வேர்வையால் சிந்தி அவர் பரிந்து பேசினார் எதற்காக என்று சொன்னால் அந்த பாவத்தின் பலனை உடைப்பதற்கு. அதனாலதான் உண்மையா ரட்சிக்கப்பட்டவர்கள், பாவத்திலிருந்து விடுதலையாக ரட்சிப்பை பெற்றுக்கொண்டவங்க யாரும் சொல்ல முடியாது நான் என்ன அறியாம நான் பாவம் செய்துட்டேன்னு சொல்ல முடியாது. ஏன்னா ரட்சிப்பு என்பது பாவத்திலிருந்து விடுதலையாகிய ரட்சிப்பு. நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒரு பானைக்குள்ளாடி தண்ணி இருக்குன்னு சொன்னா கரண்டி வச்சு கோர்னா தண்ணி வரும். வருமா வராதா? வரும். அந்த தண்ணியை நீக்கின பிற்பாடு கரண்டி வச்சு கோர்னா தண்ணி வருமா? ஒரு ஐம்பது தடவை கோருவோமே, நூறு தடவை கோருவோமே, வருமா? வராது. அதுதான் வேதம் காட்டுகிற ரட்சிப்பு. பாவத்தை நீக்கி பாவத்தை நீக்கி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ரட்சிக்கிறார். அப்படி ஒரு மனுஷன் ரட்சிக்கப்பட்ட பிற்பாடு அவனுக்கு பானைக்குள்ள இருந்து, அவனுடைய இறையாட்சிக்குள்ள இருந்து பாவம் வரக்கூடாது. என்ன வரக்கூடாது? பாவம். அப்படி பாவம் வருதுன்னா பிள்ளை நீ இன்னும் ரட்சிக்கப்படலை. அப்படி பாவம் வருதுன்னா நீ ரட்சிப்பின் அனுபவத்தை இன்னும் முழுவதுமாய் சுதந்திரித்துக் கொள்ளவில்லை. எங்கேயோ ஒரு மனம் திரும்புதல் ஒரு அனுபவம், ஒரு சின்னதான ஒரு சின்ன ஒரு கத்தரிக்காக வாழக்கூடிய ஒரு மாற்றம் உனக்குள்ளாடி உண்டாயிட்டான நீ ரட்சிக்கப்படலை. ரட்சிக்கப்பட்ட பாவம் உன்னை மேற்கொண்டு வரக்கூடாது. பாவம் உனக்குள் கிரியை செய்யக்கூடாது. புரியுதா? புரியுதா? ஐயோடா, இதுதான் வேதம் காட்டுகிற ரட்சிப்பு. மற்ற மாதிரி நிறைய கேள்விப்பட்டிருக்கேன், நிறைய காரியங்கள் எனக்கு தெரியும். சிலர் எப்படின்னா வாயினால் அறிக்கையிட்டு இருதயத்துல விசுவாசிச்சா போதும் அப்படி சொல்லிட்டு போய் நான் விசுவாசிக்கிறேன் ஐயா, நான் ரட்சிக்கப்பட்டுட்டேன், என்ன எல்லோரும் ஞானஸ்தானம் தந்து விட்டுருங்க. சிலருக்கு சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன், கேள்விப்பட்டதெல்லாம் பார்த்து தான் எல்லாம். நீ கல்யாணம் பண்ணணும்னா ஞானஸ்தானம் எடுத்தால் தான் சர்டிஃபிகேட்டு தருவோம், அப்போ வா ஒரு முக்குமிக்கு ஞானஸ்தானம் எடுத்துட்டு போயிடுறேன். அது ரட்சிப்பு ஆகாது, அது விடுதலை ஆகாது. பாவத்திலிருந்து விடுதலை ஆகிய ரட்சிப்பு, பாவம் நீக்கி சுத்திகரிக்கப்பட்ட அனுபவத்தின் தான் ரட்சிப்பு. அதுதான் வேதம் காட்டுகிற கிறிஸ்தவ அனுபவம் என்று சொல்லக்கூடியது. ஆதி கிறிஸ்தவன் அல்லது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து பாடுபட்டு ரத்தம் சிந்தி கிரயம் செலுத்தி ஆயத்தப்படுத்துகிறார் ரட்சிப்பு. அந்த ரட்சிப்பை, அந்த விடுதலையாக ரட்சிப்பை சுதந்திரித்துக் கொண்ட மனுஷனும் மனுஷியும் தான் பரலோக ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்ள முடியும். சும்மா அறிக்கையிட்டு சும்மா விசுவாசிக்கிறேன், வேத பிசாசும் விசுவாசிக்கிறது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தான் மெய்யான தேவன் சொல்லிட்டு.
அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்து பாருங்க, ரட்சிக்கப்பட்ட பிற்பாடும் நிறைய காரியங்களை நம்ம பார்க்கும்போது நம்முடைய வாழ்க்கையில மாறினதா இல்லை. ரட்சிக்கப்பட்ட எப்படி தெரியுமா? ரட்சிக்கப்பட்ட விசுவாசிகளான திரள் கூட்டத்தார் ஒரே மனமும் ஒரே இருதயமுள்ளவர்களாக இருந்தார்கள் என்று வேதம் சொல்லி இருக்கிறது. ரட்சிக்கப்பட்டதான திரள் கூட்டத்தான விசுவாச